Hi viewers, welcome back our channel. நம்ம சேனலில் பார்க்க போகிற காருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ கார் தான் பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி பார்க்க போகிற முன்னாடி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட காரில் இந்த கார் பார்த்தீங்கன்னா மக்களோட மனசில் ரொம்ப முக்கியமான இடத்தையே பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு 2600 சிசி இன்ஜின் கெப்பாசிட்டியோட ஒரு முரட்டுத்தனமான லுக்ஸில் இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸ், பெரிய பெரிய அரசியல்வாதிங்க இந்த வண்டி யூஸ் பண்ணிப்பாங்க. 130 கிலோமீட்டர் ஸ்பீடில் இந்த வண்டியை டிரைவ் பண்ணாலும் உள்ள இருக்க பேசஞ்சருக்கு எந்த ஒரு பாடி ரோலும் கொடுக்காது. அதேமாதிரி வண்டியில் எந்த ஒரு லேகும் இருக்காது. ஒரு இடத்துல போய் இறங்குறவங்களுக்கு ஒரு கம்பீரமான லுக்கே கொடுக்கும் இந்த கார். இந்த காரில் கொடுத்துருக்க CRDI engine 2006லேருந்து 2009 வரைக்கும் ப்ரொடக்ஷனில் இருந்துச்சு. இந்த இன்ஜின் 120 bhp பவரையும் 290 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power window, power steering, alloy wheel, music சிஸ்டம்லாம் வந்துடும். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2006 Model, Third owner condition இருக்கிற வெஹிக்கிள். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா Ex variant. ரொம்பவும் பவர்ஃபுல்லான CRDI engine கொடுத்துருக்காங்க. இந்த காரோட Fc பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் லைவ்ல இருக்கும். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் வரைக்கும் சிட்டிலையும், ஹைவேஸ்ல பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாகவே கொடுக்கும். இதோட ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓவரால் நீட்டான கண்டிஷன்ல இருக்குது. இந்த கார் இப்போ வரைக்கும் டிரைவ் பண்ணிருக்க கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,16,000 வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துடுங்க. இப்போ இந்த வண்டி இருக்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தான் இருக்குது. இந்த வண்டியோட Price பார்த்தீங்கன்னா 2,60,000 வரைக்கும் வந்து வண்டியோட ஓனர் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த Price வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க Contact நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.